தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் விசைத்தறி தொழிலை நம்பியுள்ளனர். ஆனால் இன்று விசைத்தறி சொந்தமாக வைத்து பலருக்கு வேலை வாய்ப்பு தந்து கொண்டிருந்த நெசவாளர்கள் வேறு வழியின்றி கூலி தொழிலுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி கடன் தொல்லையால் பலர் தற்கொலை செய்யும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. மேலும் அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரமாக இருந்த விசைத்தறிகள் பழைய இரும்பு கடைகளில் எடைக்கு போடப்பட்டு உடைக்கப்படும் அவல நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கூலி உயர்வு, மின் கட்டண குறைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை, திருப்பூர் விசைத்தறியாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை இன்று முதல் தொடங்கியுள்ளனர். வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் இயங்காத நிலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளொன்றுக்கு சுமார் ரூபாய் நாற்பது கோடிக்கு மேல் வர்த்தக இழப்பு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விசைத்தறி நெசவாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.